சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழா மற்றும் திருவண்ணாமலை ஆதீனம் நாற்பத்தைந்தாவது குருமகா சன்னிதானம் தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் அருளாலய திருக்குட நன்னீராட்டு விழா இரண்டாம் நாள் நிகழ்ச்சி நடந்தது. இதில் சிவகங்கை எம்பி கார்த்தி பங்கேற்றார்.
எனக்கும் குன்றக்குடிக்கும் ஒரு சென்டிமெண்டல் கனெக்ஷன் உண்டு. எந்த ஒரு தேர்தல் பிரச்சாரமா இருந்தாலும் அந்த தேர்தல் பிரச்சாரத்தை குன்றக்குடியில தான் நான் முடிச்சு தேங்காய் உடைச்சு மேல போய் தரிசனம் பண்ணிட்டு வருவேன். இது வரைக்கும் மூணு தேர்தல் இருக்கேன். முதல் தேர்தலை நான் செய்யல, அதனால நான் ஜெயிக்கல. கடைசி ரெண்டு தேர்தல் அதை செஞ்சேன், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கேன். அதனால நான் என்னைக்கு இங்க வந்தாலும் எனக்கு வெற்றியை தரும் என்ற நம்பிக்கையோடு தான் இங்க வருகிறேன். அது எனக்கு என்றைக்கும் வீண் போனது கிடையாது. தமிழ்நாட்டுல குறிப்பா இந்த அரசியல்ல ஒரு தவறுதலான புரிதல் உண்டு. என்னன்னா, ஆன்மீகத்துல ஈடுபடுறவங்களுக்கு பகுத்தறிவு இல்லை, பகுத்தறிவை பின்பற்றுபவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு அரசியல் பாதை தமிழ்நாட்டில் இருக்கு. அது பொய் என்பதை நிரூபித்தவர் தவ திரு குன்றக்குடி அடிகளார். நீங்க ஒரு ஆன்மீகவாதியாகவும் இருந்து முற்போக்கு சிந்தனையோடு சமுதாயத்துல பயணிக்கலாம் என்பதை அவர் வாழ்க்கை நமக்கு பாடமாக கற்பித்துக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கும் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளாரும் பின்பற்றி வருகிறார்கள். இந்தியாவில இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல மதத்தை மையமாக வைத்து மக்களை பிரிக்கின்றார்கள். அதற்கு மாறுபட்டு ஆன்மீகத்தை வைத்து மக்களை ஒன்றுபடுத்துகின்ற இடம்தான் குன்றக்குடி. விஞ்ஞானமும் நம்பிக்கையும் வெவ்வேறு. விஞ்ஞானத்தை நம்ம கேள்வி கேட்கலாம். இப்ப நாளைக்கு யாராவது வந்து சயின்டிபிக்கா அந்த ராக்கெட் வந்து இந்த வேகத்துல போனா தான் சந்திரகிரகணத்துல போய் சேரும் அப்படின்னு சொன்னா அது நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா நம்பிக்கை மீது நம்ம கேள்வி கேட்க முடியாது. அது நம்பிக்கை. எதையெல்லாம் நாம் கேள்வி கேட்கலாமோ அதெல்லாம் விஞ்ஞானம். எதை கேள்வி கேட்காமல் நாமே ஏற்றுக்கொள்கிறோமோ அதுதான் நம்பிக்கை. விஞ்ஞானத்தை விவாத மேடையில் வைத்துக் கொள்ளலாம். நம்பிக்கை நம்மள மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும். அது பொது மேடையிலே கொண்டு வர தேவையே கிடையாது. நான் நம்புறதை நான் நம்புறேன், என் நம்பிக்கையை நீ நம்ப வேண்டும் அவசியம் கிடையாது. அதை பத்தி விவாதம் செய்யவும் வேண்டாம், அதே நேரத்தில் விமர்சனமும் செய்ய வேண்டாம். என் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ அது என்னோட முடிஞ்சது. ஆனா விஞ்ஞானம் அப்படி இல்லை. விஞ்ஞானத்தை கேள்வி கேட்கலாம், விவாதம் செய்யலாம், விவாதித்து அதுக்கப்புறம் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அதுதான் விவாத நம்பிக்கைக்கும் விவாத விஞ்ஞானத்துக்கும் இருக்கிற வேறுபாடு. ஆனா இதை நம்புறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க, இறை நம்பிக்கை இருப்பவர்கள் விஞ்ஞான ரீதியாக வாழ்க்கையை நடத்த முடியாது, சமுதாயத்திலிருந்து நடைமுறையில இருக்க முடியாது என்று சொல்வது பொய். விஞ்ஞான ரீதியாக சமுதாயத்தை முற்போக்கு சிந்தனையோடு நம்மால் கண்டிப்பாக இருக்க முடியும். வடநாட்டில நமக்கு புகுத்தும் இந்த தீ தீய அரசியல் தீய அரசியல் சித்தாந்தத்துக்கு மாறுபட்டு விஞ்ஞானத்தையும் நம்பிக்கையும் இரண்டையுமே போற்றி முற்போக்கு சிந்தனையோடு நாம் இருக்கலாம் என்பதற்கு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார்.